நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சிறுமுகை காந்தையூர் சுடுகாடு அருகிலுள்ள திரு கணேசன், திரு மூர்த்தி ஆகியோரது வாழைத்தோட்டத்தில் இரவு 2:30 மணிக்கு புகுந்த ஒற்றை காட்டு யானை பாகுபலியை விவசாயிகளும் வனத்துறையினரும் விரட்டியும் யானை செல்லாமல் 100க்கும் மேற்பட்ட வாழை மரங்களை சேதம் செய்தது. பாகுபலி காட்டு யானை பசியாறிய பின்னர் காலை 5:30 மணியளவில் மீண்டும் வனத்திற்குள் சென்றது. தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக வாழ்வாதாரமான கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி திண்டுக்கல் வட்டார கல்வி அலுவலகம் முன்பு மாபெரும் ஆர்ப்பாட்டம். கோவை செல்வபுரம் கல்லாமேடு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட நலவாரிய அலுவலகத்தில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதில் பொங்கல் வைத்து வடை பாயாசத்துடன் மதிய உணவு பொங்கலுடன் அனைவருக்கும் பரிமாறப்பட்டது. அதில் தலைமை நிர்வாக பொறியாளர் சாந்தி மற்றும் வாரிய அதிகாரிகள், ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். பிறகு கயிறிழுக்கும் போட்டி மற்றும் கண்ணை கட்டிக்கொண்டு உரியடிக்கும் போட்டி, மியூசிக்கல் சேர் போன்ற போட்டிகள் நடத்தப்பட்டது. ஊழியர்கள் மிகவும் உற்சாகமாக போட்டிகளில் கலந்து கொண்டனர். சிவில் பிரச்சனையில் போலீசார் தலையிடக்கூடாது, ஏடிஜிபி அருண் சுற்றறிக்கை. எஃப்ஐஆர், சிஎஸ்ஆர், நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல் உள்ளிட்டவை இன்றி எந்த ஒரு மனுக்கள் மீதும் காவல்துறை எந்த விசாரணையும் நடத்தக்கூடாது. பணத்தகராறு, சொத்து தகராறு, வழித்தட தகராறு போன்ற சிவில் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும் என கூறியுள்ளார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.